என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கென்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என்னவென்று என் குழந்தை நீ செவி கொடுத்து கேட்பாயா? உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு வரக்கூடிய இந்த வராகியானவள் ஒவ்வொரு முறையும் உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொன்றையும் சரியாக தெரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டிய நேரம் இது. உனக்காகவே நான் இருக்கும் இந்த பொழுதுகளை முழுக்க முழுக்க நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கான நன்மைகளையே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் நாளைய விடியலில் உன் வீட்டிற்கு வரக்கூடிய ஒருவர் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை நடத்தப் போகிறார். இவர் யார் என்று தெரிந்தால் கதி கலங்கித்தான் போவாய். என் பிள்ளையே, என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. உனக்காகவே இந்த வராகி உடனிருந்து எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் எதையும் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதற்கு மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நின்று என்னவென்று பார்த்து கொண்டிருக்க முடியாது. உனக்காகவே நான் வருகிறேன் என்பதை புரிந்து கொண்டு, உனக்காகவே நான் உன்னை நடத்துகிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு அத்தனையிலும் நின்று அத்தனை விஷயங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உடன் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உடன் வரக்கூடிய காலம் முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்ல சொல்ல உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் விரும்புகின்ற அத்தனையையும் நாம் நினைத்தது போல நடத்தி கொடுக்கும் இந்த காலம் நிச்சயமாக உண்டு. உனக்காக என்னவெல்லாம் நான் கொடுக்க நினைக்கின்றேனோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலமும் உனக்கு உண்டு என்பதை மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு எல்லாவற்றையும் மன நிறைவோடு எடுத்துச் சொல்லும் என்பதை தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கும் எல்லாவற்றையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய்.
உனக்கென நான் நடத்தி கொடுக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை எந்த அளவில் மேன்மைப்படுத்துகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். காரணத்தோடுதான் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணத்தோடுதான் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க மன நிறைவை கொடுத்து உன்னை வாழ சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. காரணத்தோடு இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ யோசித்து உன்னால் அடைய முடியாத பல விஷயங்கள் இன்னமும் உனக்கு இழுவையில் இருக்கிறது. பல விஷயங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கிறாய். தாயே, என் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஒரு வழி கொடுப்பாய் என்று பார்த்தால் என் வீட்டில் ஒருவர் வந்து அசம்பாவிதத்தை நடத்துவார் என்று சொல்கிறாயே. ஏற்கனவே பல பிரச்சனைகளிலும் பல சோதனைகளிலும் சிக்கி நான் எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வர முடியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றேனே, இன்னமும் எனக்கு துன்பங்களை கொடுக்கிறாயே என்று நீ நினைக்கிறாயா? என் பிள்ளையே, அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்றால் அது கெடுதலை நடத்துவதற்காகத்தான் என்று நீயாகவே நினைக்க கூடாது. ஒருவேளை அதிலிருந்து ஒரு நல்லது உனக்கு நடக்கலாம் அல்லவா? ஒரு நல்ல விஷயத்தையும் அது உனக்கு எடுத்து சொல்லலாம் அல்லவா? அதனை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே கடந்து நீ வாழ வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் என்பது தொடர்கதையாக இருக்க வேண்டும். அது நிச்சயமாக ஒரு குறும் தொடராக நின்றுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் அது சிறுகதையாகிவிடக்கூடாது. உனக்கு அது நெடுந்தொடராகவும் நெடுங்கதையாகவும் நிச்சயமாக இருக்கும் பொழுதுதான் அது உன்னை நிச்சயமாக ஒரு கட்டத்திற்கு அழைத்து செல்ல உதவி செய்யும். அதனால்தான் அம்மா இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களுக்கு நல்லதான ஒரு தீர்வை கொடுக்க நான் விரும்புகிறேன். அந்த தீர்வு யாரிடம் இருந்து கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்ட பிறகு அதை நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட்டால் அந்த தீர்வு யாரிடமிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நீ மகிழ்ச்சி அடைவாய். அதை நிச்சயமாக உனக்கு சொல்லிவிடாமல் செல்ல முடியுமா? உன்னை தேடி நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான நேரம்தான். நான் இருக்கும் இந்த காலம் எப்பொழுதுமே உனக்கு உண்மையான நல்ல காலம். உன்னோடு உடனிருந்து உன்னை வழிநடத்தும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ சரியான புரிதலை கொண்டு நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதான ஒரு புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற எந்த தருணங்களும் நீ எதையும் நினைத்து கலங்கிடாதபடி உனக்கான ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் நான் கொடுக்கும்படி ஒருவர் உன்னை தேடி வருகிறார். என் குழந்தையே, இவர் உன் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைக்கும் நேரம் உன் வீட்டில் இருக்கும் பல பிரச்சனைகள் அங்கே முடிவுக்கு வரும். உன்னை ஆட்டி படைக்கும் பல கஷ்டங்கள் அங்கே முற்றுக்கு வரும். அது மட்டுமல்ல, எந்த சந்தோஷத்தை இழந்துவிட்டு நிற்கின்றாயோ அந்த சந்தோஷத்தை நீ மீட்டெடுப்பாய். எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ அந்த விஷயத்தை நிச்சயமாக தொடர்ந்து நீ பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்துவிடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் ஒரு புறம் இருக்க, உனக்கு நடக்கும் ஆச்சரியங்கள் அத்தனையும் இனிமேல் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். காரணத்தோடுதான் இங்கு உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது. காரணத்தோடுதான் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான பதிலை கொடுக்கிறது. தேவையில்லாமல் எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். தேவையில்லாமல் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ மனம் கலங்கி நிற்க வேண்டாம். நான் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ உன்னை மீட்டெடுத்து வாழ வைத்து விட்டால் அதுவே போதும். உனக்கு நான் கொடுக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை தேடி வரும் இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. சூழ்நிலைகள் உனக்கு எதை எதையும் உருவாக்கி கொடுக்க தயாராகி விட்டது. இந்த நிலைகள் முழுக்க முழுக்க உனக்கு கொடுக்க வேண்டிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்க தயாராகி விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ கவனித்து விட வேண்டும். எது நடந்தாலும் சரி, அவை அத்தனையிலும் இருந்து நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த வராகியானவள் உனக்காக நான் எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க எண்ணுகிறேனோ அதை எல்லாமும் நீ கவனமாக உன் வாழ்க்கைக்கு என்னவென்று நிச்சயமாக நீ அதனை தெரிந்து அடைந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. என் பிள்ளையே, நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை நடத்தும் என்பதை நீ மறக்காதே. காரணத்தோடுதான் இங்கு எல்லா விஷயங்களும் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். காரணத்தோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா வெற்றியும் சரியாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் எதையும் எண்ணி இனிமேல் கலங்காதே. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் நான் அனுப்பக்கூடிய நபர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லதை நடத்துவார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய அசம்பாவிதம் உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை அழிப்பதாக மட்டுமே இருக்குமே தவிர ஒருபொழுதும் உன்னை அழிப்பதற்கானது அல்ல என்பதை நீ புரிந்து கொள். ஏகப்பட்ட கண்ணீரும் ஏகப்பட்ட காயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கிறது. ஏகப்பட்ட வேதனைகளுக்குள் நீயும் சிக்கி தவித்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நேரங்களில் இதை எல்லாமும் தாண்டி நாம் நிச்சயமாக நிரந்தரமான ஒரு விஷயத்தை நாம் ஒருவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். எது நடந்தாலும் சரி, நாம் நினைத்தது சரி என்று நாம் முழுமையாக நம்பி விடுவதை விட நம்மோடு உடன் இருப்பவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்கள் எல்லாம் சரியானதா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலமும் நேரமும் இங்கு யாருக்காகவும் காத்திருக்க போவது கிடையாது. கிடைத்திருக்கின்ற பொன்னான நேரத்தை சரி என்று நீ பயன்படுத்தி கொண்டால் அது போதும் அல்லவா? சரி என்று அதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எத்தனையோ விஷயங்களும் எத்தனையோ திருப்பங்களும் உன்னை மேன்மையடைய செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாளைய விடியல் என்பது நாளை அதிகாலையிலேயே ஆரம்பமாகிறது. நாளைய விடியலில் உன்னை தேடி விநாயக பெருமான் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய நேரம் இது. என் பிள்ளையே, அது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம். அதாவது உன்னுடைய இல்லத்தில் இருந்து உனக்கு நடக்கின்ற பல விஷயங்களுக்கு காரணமாக இருந்த ஒன்றை நிச்சயமாக இப்பொழுது இந்த வாழ்க்கை என்னவென்று கொடுக்க போகிறது. ஒவ்வொன்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்ல போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் எல்லா நேரமும் உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்க வேண்டிய இந்த நேரம் வந்து விட்டது என்றால் அதன் பிறகு உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். சரியான முறையில் உனக்கு நம்பிக்கை கொடுக்க அந்த விநாயக பெருமான் உன் இல்லம் தேடி வரப்போகிறார். முழு முதற் கடவுளானவர் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக நீ அவரிடம் உத்திரவாதம் பெற்று செல்லும் பொழுது அந்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்காமல் போகாது.
உன்னோடு உடன் இருக்கும் இவரினுடைய அன்பு, முதலில் அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர் எதற்காக வருகின்றார், உன்னிடத்தில் எதை பெற நினைக்கிறார், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை காட்டுகின்றார் என்பதை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தெய்வம் வருகிறது, அவர்களை வணங்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்துவிடக் கூடாது. உண்மையாகவே ஆத்மார்த்தமாகவே நீ தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதனால் உனக்கு மிகப்பெரிய நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இதனால் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக நீ எந்த இடத்திலும் விட்டுவிடக் கூடாது. இவரால் உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இவரால் உனக்கு நடக்கக்கூடிய ஆச்சரியங்களை எல்லாம் கண்டு நீ அதிசயம் அடைய வேண்டும். மன நிம்மதியோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை இழந்ததை எல்லாமும் தொலைத்து இனி உனக்கு என்ன நடக்குமோ என்பதை புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக வாழ ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ உன்னிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இத்தனை நேரமும் இத்தனை சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக பங்கெடுத்து எப்பொழுதும் வழியனுப்பி நடத்தும் இந்த தெய்வம் இனிமேலும் உன்னை காக்கும் என்பதை மறந்து விடாதே. யாருக்கேனும் ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ நாளைய விடியல் பொழுதில் ஓம் கணங்க கணபதியே நமக என்று சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் பேரதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மிக பெரிய அளவிலான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இதைவிட நியாயமான பல விஷயங்களும் உனக்கு நம்பிக்கை கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ யோசித்தது போல அல்ல, நீ நினைப்பது போல அல்ல. இந்த இடமும் எந்த சூழ்நிலையிலும் மாறலாம். எப்படிப்பட்ட விஷயங்களும் தலைகீழாக மாறி ஒரு துன்பத்தை உனக்கு கொடுத்து விடலாம். அதனால் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து நீ ஒருபொழுதும் வருந்தக்கூடாது. உனக்கு நடக்கும் சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த தேவைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு முழுக்க முழுக்க வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. இது முழுக்க முழுக்க உன்னுடைய தோல்விகளை எல்லாம் உனக்கு எழுதி சொல்லும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கும்படி அது வருகிறது என்பதை மறந்து விடாதே.
நாம் பட்ட தோல்விகளும் அவமானங்களும் என்னவென்று முதலில் நமக்கு தெளிவை கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வெற்றியை நோக்கி நாம் பயணம் செய்ய முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை மறக்காதே. இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ முன்னின்று செய்ய நினைக்கும் ஒரு விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதும் நாம் நினைத்தது போல பல விஷயங்கள் இங்கு உனக்கான வெற்றியை தந்திருக்கிறது. பல விஷயங்கள் இன்று உனக்கு பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென கொடுத்துவிட எண்ணி இருக்கிறது என்று மறந்து விடாதே. அதாவது மறதி என்பது தேவைதான். தேவையற்ற விஷயங்களுக்காக நல்ல விஷயங்களை மறக்க கூடாது. நல்ல விஷயங்களை அவ்வளவு சுலபமாக நாம் விட்டுவிடக் கூடாது. என்ன நடந்தாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை புரிய வைத்து விட்டால் அது போதும். உனக்கு நான் இருக்கிறேன் என்பது தெரிய வேண்டும். அதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் எல்லா நேரமும் உனக்கு இனி வாழ்க்கையில் நல்ல நேரம்தான். நான் வரக்கூடிய காலம் அதுபோல விநாயக பெருமானினுடைய அருளும் ஒரு இடத்தில் கிடைக்கிறது என்றால் அந்த இடத்தை போல கொடுத்து வைத்த இடம் வேறெதுவும் இல்லை. இது போன்ற ஒரு நல்லதை நடத்தும் இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். நான் வருகின்ற காலம் உனக்கு எப்பொழுதும் ஆச்சரியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தும் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதை எல்லாமும் உனக்கு ஏற்றது போல நீ மாற்றிக்கொண்டு நல்லபடியாக வழிநடத்தி கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உனக்கென்று வரும் இந்த நேரம் உன்னை ஆட்டி படைக்கும் எல்லா விஷயங்களும் இனி உனக்கான நன்மைகளையே நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு அதிர்ஷ்டம் உன்னை தொடரும் என்பதை புரிந்து கொண்டு நீ மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்களில் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வீடு தேடி விநாயக பெருமான் வருகிறார் என்றால் அவர் ஒன்றும் சாதாரணமாக அங்கிருந்து சென்று விட மாட்டார். அங்கு நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கவும், உன்னை ஆட்டி படைக்கும் பல துரோகங்களுக்கு முற்றுப்புள்ளியினை வைக்கவும் அவர் அங்கே பல காரியங்களை நடத்த வேண்டியது அவசியம் அல்லவா?
அதை செய்துவிட்ட பிறகுதான் அவர் அங்கிருந்து செல்வார். அதனால் நாளை முழுக்க முழுக்க உன்னுடைய இல்லத்திற்குள் விநாயக பெருமான் இருக்கிறார் என்பதை நான் எப்பொழுதுமே உனக்கு ஆணித்தனமாக சொல்லிவிடுகிறேன். உன் வீட்டில் சில பிரச்சனைகளை உருவாக்குவார். பிரச்சனை தொடர்ந்தால்தான் அங்கே வழி பிறக்கும் அல்லவா? அதனால் உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளில் இருந்து உனக்கு முடிவை கொடுப்பார் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் நல்லதையே நடத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் வருகின்ற நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் இனி எதற்காகவும் என் பிள்ளை வருந்த வேண்டாம். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நடக்கும் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு வராகி ஒரு விஷயத்தை சொல்கிறாள் என்றால் அவர்களை யார் என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் அதை கேட்பதே, அவர்களின் பெயர்களை கேட்பதே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம்தான். தெய்வத்தின் வாயிலிருந்து இது போன்ற ஒரு செய்தி உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இனி என்னாலும் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்றும் இந்த நேரம் நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தும். உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தையும் அது என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி நல்லது நடக்கட்டும். எப்பொழுதுமே என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். வராகியானவள் எடுத்துச் சொல்லும் விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்கென நான் எதையும் முன்னின்று நடத்தும் இந்த நேரம் நீ அத்தனையிலும் உனக்கானதை கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்லது நடக்கட்டும் என்று என்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை அதிர்ஷ்டத்தோடு உனக்கு கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். வராகி சொன்னது போல நாளைய விடியலில் விநாயக பெருமானுடைய நாமத்தை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். அவர் ஒரு